வணக்கம். துலாம் ராசி சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வருகின்ற நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவார். சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்றவுடன் துலாம் ராசிக்காரர்களுக்கு நஷ்டங்களும் கஷ்டங்களும் விலகி லாபங்களும் சந்தோஷமும் அதிகரிக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலை பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய நிலை. கடனாளிகளாக மாறுவது, நோயாளிகளாக மாறுவது, திடீர் நஷ்டங்களும் பொருள் இழப்புகளும் வருமானம் குறைந்த நிலையில்தான் துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை இருக்கும். காரணம், குரு பகவான் எட்டாம் இடத்தில் அஷ்டமத்தில் மறைந்த பாதகம். ஒரு சிலருக்கு பல வகையான நற்பலன்கள் நடப்பது போல் நடந்து அதற்கு பிறகு கஷ்டங்களை கொடுத்துவிடும். அல்லது யோக ஜாதகமாக அமைந்துவிட்டால் பாதகங்கள் இல்லாமல் சிறப்பான பலன்களை கொடுத்துவிடும். இது ஒவ்வொரு ஜாதகத்திலும் அமர்ந்த கிரகங்களுடைய நிலையை வைத்து கண்டறிவது. சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்றால் துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படியெல்லாம் சிறப்பான பலன்கள் கிடைக்கும் என்பதை சிறு விளக்கமாகவே பார்க்கலாம். அதற்கு முன்பதாக உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் சரி, சனி பகவான் கெட்டால் பல வகையான கஷ்டங்களை கொடுப்பார், நஷ்டங்களை கொடுப்பார். எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் சூரியன் கெட்டிருந்தால் தந்தையார் மிகவும் கடுமையான பாதிப்புக்குள்ளவர். தாங்க முடியாத சுமைகளும் சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்ட நஷ்டங்களும் வரும். இது பனிரெண்டு ராசிக்கும் பொருந்தும். சூரிய பகவான் ஒளி கிரகம். அது மட்டுமில்லாமல் எந்த ஜாதகமாக இருந்தாலும் தகப்பனை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் என்றால் அது சூரியன்தான். சூரிய பகவான் கெட்டுவிட்டால் அரசாங்கத்தால் நற்பலன்கள் இருக்காது.
உங்களுடைய வாழ்க்கையில் அதிகப்படியான சோதனைகளும் உங்களுடைய வாழ்க்கையில் தாங்க முடியாத துன்பங்களும் கட்டாயமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உடலில் பல வகையான பிரச்சனைகளை கொடுப்பதும் சூரிய பகவான் கெட்ட நிலையில் இருந்துவிட்டால். வாழ்க்கை என்பது போராட்டங்கள் நிறைந்தது. அந்த போராட்டங்களை வெற்றி பெற வேண்டுமென்றால் பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது இந்த ஐந்து கிரகங்களில் ஏதாவது ஒரு இரண்டு கிரகங்கள் வலிமையாக அமர்ந்தால்தான் போராடி வெற்றி பெற முடியும். அந்த வகையில் சூரிய பகவான் கெட்டுவிட்டார் என்பதை எப்படி உணரலாம் என்பதை விளக்கமாக சொல்கிறேன், கேளுங்க. துலாம் ராசியில் சூரிய பகவான் நீசம் பெறுவார். எந்த ஜாதகமாக இருந்தாலும் அதில் லக்கினத்திலிருந்து கணக்கிடும்போது எட்டாம் இடத்தில் சூரிய பகவான் இருக்கக்கூடாது. நீசம் பெற்ற கிரகங்களுடன் சேர்ந்து இருக்கக்கூடாது. சனி பகவான் துலாம் ராசியில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அந்த சூரிய பகவான் தசா வரும்போது பல வகையான அரசாங்கத்தால் தொல்லைகளும் தந்தையார் பல வகையான பிரச்சனைகளிலும் சிக்கி தவிக்கின்ற மனிதராகவே மாறிவிடுவார். இங்கே சனி பகவான் சூரியனுடன் இணைந்து துலாம் ராசியை தவிர்த்து மேச ராசியை தவிர்த்து மற்ற இடங்களில் இருந்தாலும் இத்தகையான பாதகத்தை தருவார். எட்டாம் இடத்தில் சூரிய பகவான் இருந்தாலே வாழ்க்கையில் பல கெட்ட பலன்கள் என்பது கட்டாயம் கொடுத்துவிடும். இதில் மாற்றம் பெறுவதற்கு குருவின் பார்வை இருக்க வேண்டும், அல்லது குரு சேர்க்கை இருந்தால் பாதகம் இருக்காது. துலாம் ராசியில் சூரிய பகவான் இருக்கும்போது சனி பகவான் இணைந்து இருந்துவிட்டால், சுக்கிரனும் சேர்ந்து இருந்துவிட்டால் நீசபங்க ராஜயோகமாக மாறிவிடும். அதற்கு இந்த பலன்கள் பொருத்தமாகாது. சரி, சனி பகவான் வக்ர நிவர்த்திக்கு பலன்களை பார்க்கலாம். சனி பகவானை பொறுத்தவரையில் வக்ர நிவர்த்தி பெற்றவுடன் கஷ்டங்களும் நஷ்டங்களும் விலகி அதிகப்படியான நற்பலன்களை எப்படி தருவார் என்றால், சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று ஐந்தாம் இடத்தில் சுயசாரத்தில் மிகவும் விரைந்து வேகமாக சென்று நற்பலன்களை கொடுப்பதற்கு தயாராகி விடுவார். ஓராண்டுக்கு பிறகு பெயர்ச்சி ஆவதால் சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்றவுடன் ஆறாம் இடத்தின் பலனையும் சேர்த்து கொடுப்பதற்குண்டான வழிகளை உருவாக்குவார். சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகின்ற அதே காலகட்டத்தில் அதே மாதத்தில் குரு பகவான் வக்கரம் பெறுவார். எட்டாம் இடத்தில் வக்கரம் பெற்று அமரக்கூடிய குரு பகவான் அதிகப்படியான லாபங்களும் நஷ்டங்களெல்லாம் லாபங்களாக, தோல்விகளெல்லாம் வெற்றிகளாக, குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த குழப்பமான சூழ்நிலைகளெல்லாம் மாறப்பட்டு சந்தோஷங்களும் மன நிம்மதியும் கிடைக்கின்ற அமைப்பில் குரு பகவானும் அமர்ந்து விடுவார். அப்படி அமரும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு இதனால் வரையில் சந்தித்து வந்த போராட்டங்களும் மனம் நிம்மதியற்ற சூழ்நிலையும் தொழிலில் பின்னடைவும் வியாபாரத்தில் வெற்றி இல்லாத தன்மையும் எடுக்கும் முயற்சிகளில் கடினமான உழைப்பாக இருந்தாலும் மனநிறைவான ஊதியம் இல்லாத கஷ்டப்பட்டு வந்த காலங்கள் மாற்று மாற்றம் பெற்று அதிகப்படியான நற்பலன்களை கொடுக்கின்ற ஸ்தானமாகவே மாறிவிடும் துலாம் ராசிக்காரர்களுக்கு. சனி பகவான், குரு பகவான், ராகு கேது பகவான் நான்கு கிரகங்கள் மட்டும்தான் உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்குமா என்றால் அப்படி கிடையாது. உங்களுடைய சொந்த ஜாதகம் ஒன்று இருக்கும். அந்த ஜாதகத்தில் எந்தெந்த வீடுகளில் எந்தெந்த ராசிகளில் கிரகங்கள் அமர்ந்திருக்கிறதோ அந்த கிரகங்களுடைய தசா என்பது நடப்பில் இருக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் மட்டும் இத்தகையான பாதகத்தை தந்துவிட்டாரா என்றால் கிடையாது. உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா, நடக்கக்கூடிய தசா வலிமையாக இருந்துவிட்டால் எத்தகையான கிரகங்கள் பாதகமாக இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியை உங்களுக்கு எளிதில் நீங்களாகவே கண்டுபிடித்து விடலாம். தசா என்பது வலிமை இல்லாமல் அசுப பலன்களை தருகின்ற ஆறு எட்டாம் அதிபதியினுடைய தசாவாகவோ அல்லது நீசம் பெற்று பகை பெற்று அமர்ந்த கிரகங்களுடைய தசாவாகவோ இருந்துவிட்டால் பல வகையான இன்னல்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாகவே மாறிவிடும் துலாம் ராசிக்காரர்களுக்கு. இங்கே தசா வலிமையாக இருந்துவிட்டால் துலாம் ராசிக்காரர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் தசா மட்டும்தான். ஒருவருக்கு நற்பலன்கள் நடந்து கொண்டிருக்கும், மற்றவர்களுக்கு அசுப பலன்கள் என்பது அதிகப்படியாக நடக்கும். என்ன தான் ஜோசியம் சொல்கிறாங்களோ, ராசி பலனை சொல்கிறாங்களோ, குரு பயிற்சி சொல்கிறாங்க, சனி பயிற்சி சொல்கிறாங்க, ராகு கேது பயிற்சி சொல்கிறாங்க, எந்த பயிற்சியை பற்றி சொன்னாலும் நற்பலன்கள் என்பது நடக்காமலே இருக்குது. ஒருத்தருக்கு மட்டும் நல்லது நடக்குதுன்னு சொல்கிறதுக்கு காரணமே தசா மாற்றம். துலாம் ராசியில் இருப்பது சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் என்பது செவ்வாய நட்சத்திரம். ஆரம்ப தசா என்பது செவ்வாய் தசா, அதற்கு பிறகு ராகு தசா, அதற்கு பிறகு குரு தசா என்று தசாக்கள் மாறுபடும் போது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் மாற்றம் பெற்று ஒன்று வெற்றி பெறலாம் அல்லது தோல்விகளை சந்திக்கலாம்.
சித்திரை நட்சத்திரத்துக்கு பிறகு வருவது சுவாதி. சுவாதி நட்சத்திரம் என்பது ராகுவின் நட்சத்திரம். வெற்றி மட்டுமே இலக்காக குறியாக வைத்துக்கொண்டு வாழ்க்கையில் கடுமையான போராட்டங்களை சந்தித்து வெற்றி பெறுவது என்பது சுவாதி நட்சத்திரத்திற்கு மிகவும் பிடிக்கும். ஆகையால் சுவாதி நட்சத்திரம் என்பது ஆரம்ப தசா ராகு தசா, அதற்கு பிறகு குரு தசா, அதற்கு பிறகு சனி தசா என்று தசாக்கள் மாறுபட்டு வரும்போது உங்களுடைய நற்பலன்களோ தீய பலன்களோ அந்த கிரகங்கள் எந்தெந்த ராசிகளில் அமர்ந்து நல்ல நிலையில் இருந்தால் நற்பலன்கள் நடக்கும், கெட்ட நிலையில் இருந்தால் கெடு பலன்கள் நடக்கும். அடுத்தது சித்திரை விசாகம். இப்போ விசாக நட்சத்திரம் என்பது குருவின் நட்சத்திரம். குருவின் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப தசா என்பது குரு தசா. இந்த குரு தசாவாகப்பட்டது மிகவும் வலிமையாக குரு பகவான் அமர்ந்து விட்டால் போதுமா, ஆரம்ப தசா நல்லா இருக்கும். குரு தசாக்கு பிறகு வருவது சனி தசா வரும் இல்லையா? சனி பகவான் தசாக்கு பிறகு புதன் தசா வரும் இல்லையா? இப்படி தசாக்கள் மாறுபடும் போது அந்த கிரகம் நல்ல நிலையில் அமர்ந்து விட்டால் அவர்களுக்கு எந்த கிரகங்கள் மாற்றம் பெற்று அமர்ந்தாலும் பெரிதளவு பாதகத்தை கொடுக்காமல் சாதகத்தையே கொடுத்து கொண்டு இருக்கும். இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் நினைக்கிறோம். இந்த வகையில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்றவுடன் துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிகப்படியான நற்பலன்களை கொடுப்பதற்குண்டான வழிகளும் வாய்ப்புகளும் இருக்கிறது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.